வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆவணி மாதத்திற்கான ராசிபலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கிரக நிலை அடிப்படையில் என்ன பலன்கள் இருக்கும் என்பதை சுருக்கமாக காண்போம். சூரியன் சிம்மத்திலிருந்து கன்னியில் செல்லும் பெயர்ச்சி, செவ்வாய் ரிஷபத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகரும், சனி மீனத்தில் இருப்பது, ராகு மேஷத்தில் இருப்பது, கேது துலாமில் இருப்பது, இவை அனைத்தும் சேர்ந்து இந்த மாத பலன்களை நிர்ணயிக்கின்றன. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் கிடைக்கும். சூரியன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் கல்வி, குழந்தை தொடர்பான விஷயங்களில் சிறிய கவலைகள் வரலாம். ஆனால் செவ்வாய் மிதுனத்தில் செல்வதால் புதிய வேலை வாய்ப்புகள், பயண பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சிறிய சச்சரவுகள் வரலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் வளமானதாக அமையும். சூரியன் நான்காம் இடத்தில் இருப்பதால் வீட்டில் மகிழ்ச்சி, நிலம் தொடர்பான லாபம் கிடைக்கும். சனி பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் புதிய நண்பர்கள், ஆதாயங்கள் உண்டாகும். செவ்வாய் உங்கள் இரண்டாம் இடத்தை கடந்து செல்வதால் குடும்ப பேச்சுகளில் கவனம் தேவை. ஆனால் பணவரவு அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உற்சாகம் தரும் மாதமாக அமையும். சூரியன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் துணிச்சலான முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கே வருவதால் சற்று கோபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறிய சண்டைகள் வர வாய்ப்பு உள்ளது. ஆனால் தொழிலில் வெற்றி, பயணத்தில் நன்மை கிடைக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் நிதியில் சிறு அழுத்தம் இருக்கும். செவ்வாய் பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதால் சற்று மன அழுத்தம் ஏற்படும். ஆனால் சனி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மிக சிறப்பான மாதமாக அமையும். சூரியன் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் தன்னம்பிக்கை மற்றும் தலைமை குணம் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். ஆனால் சனி ஏழாம் இடத்தில் இருப்பதால் துணைவியுடன் கருத்து வேறுபாடு வரலாம். செவ்வாய் உங்கள் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் பணவரவு அதிகமாகும். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் சவாலாக இருக்கலாம். சூரியன் உங்கள் பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கலாம். ஆனால் மாத முடிவில் சூரியன் உங்கள் ராசிக்குள் நுழைவதால் புதிய தொடக்கம் கிடைக்கும். சனி ஆறாம் இடத்தில் இருப்பதால் வேலை தொடர்பான அழுத்தம் ஏற்படலாம். கவனம் தேவை. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் நல்லதாக அமையும். சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களின் நீண்ட நாளாசைகள் நிறைவேறும். புதிய நண்பர்கள், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் ராகு ஏழாம் இடத்தில் இருப்பதால் திருமண வாழ்வில் சின்ன சிக்கல்கள் வரலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சில சோதனைகள் இருக்கும். சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதால் தொழில் அழுத்தம் ஏற்படலாம். செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதால் எதிரிகள் தொந்தரவு தரலாம். எனவே சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஆனாலும் சனி ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் கல்வி, குழந்தைகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் அதிர்ஷ்டமானதாக அமையும். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உண்டாகும். சனி நான்காம் இடத்தில் இருப்பதால் வீடு தொடர்பான கவலைகள் இருக்கும்.
ஆனால் ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் கல்வியில் சிறு தடை ஏற்படலாம். இருந்தாலும் நிதியில் வளர்ச்சி மேலோங்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் சற்று கவலைகளுடன் கூடிய நன்மைகள் இருக்கும். சூரியன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் மன அழுத்தம் உண்டாகலாம். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருப்பதால் சின்ன சண்டைகள் ஏற்படலாம். ஆனால் சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உழைப்பின் பலன் நிச்சயம் கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் சிறந்த மாதமாக அமையும். சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் எதிரிகளை வெல்வீர்கள். சனி பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சின்ன கவலை ஏற்படலாம். ஆனால் செவ்வாய் நான்காம் இடத்தில் இருப்பதால் வீடு மற்றும் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை கொடுக்கும். சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பதால் துணைவியுடன் வாக்குவாதம் வரலாம். சனி உங்கள் ராசியில் இருப்பதால் பொறுப்பு அதிகரிக்கும். ஆனால் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் காதலில் முன்னேற்றம் ஏற்படும். இதுபோன்ற ராசி பலன்கள், ஜாதக பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.